Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதத்தில் பணவரவை அதிகரிக்கும் வார்த்தைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நேர்மறை எண்ணங்களால் நமக்கு நேர்மறையான செயல்கள் ஏற்படும் என்பது பலரும் அறிந்த உண்மையே. நம்முடைய ஆழ்மனதில் நாம் நினைக்கக்கூடிய எண்ணங்களுக்கு பல மடங்கு வலிமை இருக்கிறது என்பதும் பலரும் அறிந்திருப்போம். இருந்தாலும் அதை முறையாக நாம் பயன்படுத்தாமல் விடுவதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் ஒரு முக்கிய காரணமாக திகழ்கிறது. எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் நேர்மறையாக யோசித்து செய்தோம் என்றால் அந்த செயலின் முடிவு நேர்மறையாகத்தான் இருக்கும். எதிர்மறையாக நினைத்தோம் என்றால் அது எதிர்மறையாகத்தான் சென்று முடியும். இதை பலரும் தங்களுடைய அனுபவத்தில் உணர்ந்திருப்பார்கள். அந்த வகையில் இந்த ஆவணி மாதம் முழுவதும் பணவரவை அதிகரிப்பதற்கு எழுத வேண்டிய ஒரு வரி பற்றித்தான் இந்த ஆன்மீகம் குறித்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நான் நன்றாக இருக்கிறேன், நான் அழகாக இருக்கிறேன், நான் அமைதியாக இருக்கிறேன், நான் நன்றாக படிக்கிறேன் என்று நமக்கு தேவையான ஒன்று நடந்தது போல நினைத்து கொண்டு ஆழ்மனதிலிருந்து நாம் கூறும்போது அது அப்படியே நடந்துவிடும் என கூறப்படுகிறது. இதைத்தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் என கூறுகிறோம். எந்த அளவிற்கு நாம் நம்மை பற்றி உயர்வாக நினைக்கிறோமோ அந்த அளவிற்கு உயர்வு நமக்கு கிடைக்கும். அதே சமயம் தாழ்வாக நினைத்தால் இறங்கிக் கொண்டே சென்று விடுவோம். அந்த வகையில் ஆவணி மாதத்தில் நாம் எழுத வேண்டிய வார்த்தைகளை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஆவணி மாதத்தில் பணவரவு அதிகரிக்க வேண்டும், எதிர்பாராத பணவரவு ஏற்பட வேண்டும், பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்க வேண்டும் என நினைப்பவர்கள் ஆவணி மாதம் முழுவதும் இந்த ஒரு வரியை மட்டும் தினமும் ஒன்பது முறை எழுதினாலே போதும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எழுதலாம். இதற்கு எந்தவித தடைகளும் கிடையாது. தினமும் தொடர்ச்சியாக எழுத வேண்டும். இதற்காக தனியாக ஒரு நோட்டை வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த வரியை நாம் பச்சை நிற பேனாவில் எழுதுவது ரொம்பவுமே சிறப்புக்குரியது. காரணம், பச்சை என்பது குபேரருக்குரிய நிறம். நாம் பணம் தொடர்பான வேண்டுதலை எழுதுகிறோம் என்பதால் பச்சை நிறம் மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. அடுத்ததாக நாம் எந்த நேரத்தில் நிதானமாக பொறுமையாக எந்தவித அவசரமும் இல்லாமல் இருக்கிறோமோ அந்த நேரத்தில் எழுத வேண்டும். அது இரவு பதினோரு மணியாக இருந்தாலும் அதில் எந்தவித தவறும் இல்லை. இதற்காக நாம் பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றி வைத்துவிட்டு எழுத வேண்டும் என்ற நிபந்தனையும் கிடையாது. எந்த இடத்தில் வேண்டுமானாலும் அமர்ந்து எழுதலாம். எந்த இடம் நமக்கு வசதியாக இருக்கிறதோ, எந்த இடத்தில் நமக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் இருக்கிறதோ அந்த இடத்தில் எழுதினாலே போதும். இந்த வரியை எழுதும்போது நம்மிடம் நாம் எதிர்பார்க்காத அளவிற்கு பணவரவு வந்திருந்தால் எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருப்போமோ அந்த மகிழ்ச்சியை மனதார நினைத்து கொண்டு எழுத வேண்டும் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. ஏனோதானா என்று எழுதுவதால் எந்தவித பலனும் ஏற்படாது. எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் இதை எழுதலாம். எழுத வேண்டிய வரி: இந்த ஆவணி மாதத்தில் அனுதினமும் அதிரடியான பணவரவை நான் பெறுகிறேன். ஒரே ஒரு வரி, அதை ஒன்பது முறை மட்டும் தினமும் எழுதுவதன் மூலம் நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பணவரவு நமக்கு ஏற்படும். நம்பிக்கையுடன் எழுதி முழு பலனையும் பெறுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.